தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிரைவேட் மெடிக்கல் கல்லூரிகள் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்டேட் ஜே ஆர் மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாடு வருடக் கட்டணம் இருபத்தி ஆறு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ரேங்க் ஏழு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி ஆறுநூற்றி எழுபத்தி இரண்டு ரவுண்ட் டூ கட் ஆஃப் எட்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஏழு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா இன்ஸ்டிடியூட் புதுச்சேரி கட்டணம் இருபத்தி ஆறு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி ஆறுநூற்றி தொன்னூற்றி ஏழு ரவுண்ட் டூ கட் ஆஃப் எட்டு லட்சத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஒன்று ஸ்ரீ பாலாஜி மெடிக்கல் காலேஜ் சென்னை வருட கட்டணம் முப்பது புள்ளி ஐந்து லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஏழு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஏழு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஆறுநூற்று பன்னிரண்டு பாரத் மெடிக்கல் காலேஜ் சென்னை கட்டணம் இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி நூற்று நன்று எழுபத்தி எட்டு ஸ்ரீ சத்யசாய் மெடிக்கல் காலேஜ் சென்னை வருட கட்டணம் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நூற்று பதினாறு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஏழு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு செட்டிநாடு ஹாஸ்பிடல் காஞ்சிபுரம் கட்டணம் இருபத்தி ஏழு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஆறு லட்சத்தி எட்டாயிரம் ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஏழு லட்சத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு ஆறுப்படை வீடு பாண்டிச்சேரி கட்டணம் இருபத்தி நான்கு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஆறு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஆறு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி மூன்று ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் சென்னை கட்டணம் இருபத்தி ஐந்து லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நான்கு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மீனாட்சி மெடிக்கல் காலேஜ் சென்னை கட்டணம் இருபத்தி மூன்று லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்று ஒன்பது ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி மூன்றாயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி ஒன்று விஎம்கேவி மெடிக்கல் காலேஜ் சேலம் கட்டணம் இருபத்தி நான்கு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்று அறுபத்தி இரண்டு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஆறு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி ஏழு எஸ்ஆர்எம் மெடிக்கல் காலேஜ் சென்னை கட்டணம் இருபத்தி எட்டு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் நான்கு லட்சத்தி தொண்ணூற்று ஆறாயிரத்தி ஐநூற்று ஒன்பது ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஆறு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு விலாயகா மிஷன்ஸ் மெடிக்கல் காலேஜ் காரைக்கல் கட்டணம் இருபத்தி இரண்டு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் நான்கு லட்சத்தி தொன்னூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஆறு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சேவிதா மெடிக்கல் காலேஜ் சென்னை கட்டணம் இருபத்தி ஏழு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி ஆறுநூற்றி எண்பத்தி ஐந்து வெல்ஸ் மெடிக்கல் காலேஜ் வில்லுப்புரம் கட்டணம் இருபத்தி ஓரு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் நான்கு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு ரவுண்ட் டூ கட் ஆஃப் ஐந்து லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ஸ்ரீ லலிதாம்பிகை மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாடு கட்டணம் இருபத்தி ஓரு லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது ரவுண்ட் டூ கட் ஆஃப் மூன்று லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி எட்டு ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் சென்னை கட்டணம் முப்பது லட்சம் ரவுண்ட் ஒன் கட் ஆஃப் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு ரவுண்ட் டூ கட் ஆஃப் மூன்று லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி எட்டு இன்னும் அதிகமான முழுமையான ஃபீஸ் அண்ட் கட் ஆஃப் ரேங்க் டீடெயில்ஸுடன் ரவுண்ட் டூ அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் மருத்துவ பயணம் இங்கிருந்தே தொடங்குகிறது